கிறிஸ்தவ வெற்றி வாழ்க்கை. ஒரு முக்கியமான ஒரு வாக்கியத்தோடு நான் இதை தொடங்குகிறேன். நம்முடைய திருச்சபைகளில் என்றாலும் சரி, நம்ம கிறிஸ்தவ வட்டாரங்கள் என்றாலும் சரி, வெற்றியாய் வாழ்பவர்களை விட தோல்வி அடைந்து தவிப்பவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். The defeated Christians outnumber victorious Christians. ஒரு சில வசனங்களை நான் வாசிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். எல்லா வசனங்களையும் நானே உங்களுக்கு எடுத்து வாசிக்கிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. இதில் இரண்டு ஆல் இன்க்ளூசிவ் வேர்ட்ஸ், எல்லாவற்றையும் சேர்த்த இரண்டு வார்த்தைகள் வருகின்றன. எல்லாவற்றிலேயும் முற்றும், in all things more than conquerors. இன்னொரு வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். வசனங்களை குறிப்பதோடு வசனங்களை திருப்பியும் நீங்கள் பார்க்க வேண்டும். வேதத்தில் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் அதை உங்களுடைய சொந்த கண்ணால் பார்க்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுப்பது தேவன். யார் மூலம் கொடுக்கிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம். இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கு. கிறிஸ்துவுக்குள், நான் வா வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆங்காங்கே சில அழுத்தங்களை தருவேன். வேத வசனங்களை அடிக்கோடிடும் பழக்கமுடையவர்கள் அழுத்தம் கேட்கும் இடங்களை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள். பொதுவாக நம்முடைய தோல்வி என்று நாம் சொல்லும் பொழுது தனிப்பட்ட வாழ்க்கையில் தோல்வி அதிகம், அடுத்து குடும்ப வாழ்க்கையில் தோல்வி, அடுத்து பொது வாழ்வில் சமூக வாழ்வில் தோல்வி, அடுத்தது ஊழிய பாதையில் தோல்வி. Either the defeat is in our personal life, or it is in our family life, or in our social life, or it is in our ministerial path. ஏதாவது ஒரு பாதையிலே பல நேரங்களிலே நாம் தோல்வி அடைகிறோம். ஒரு முக்கியமான சத்தியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்திற்கு அல்லது இந்த உலகத்தாருக்கு, அதாவது கிறிஸ்தவ சபைக்கு அப்பால் பட்டவர்களுக்கு நாம் எதையாவது ஒரு நற்செய்தியை நாம் சொல்ல வேண்டுமானால் முதலாவது நாம் வெற்றியாக வாழ வேண்டும்.
நாமே வெற்றியாக வாழ முடியாமல் தோல்வி மேல் தோல்வியை நாம் சம்பாதித்து கொண்டிருப்போமானால், வெளியே இருக்கிற மக்களுக்கு கூடுதலாக கொடுப்பதற்கு நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? If we ourselves are defeated in our lives, what's that extra that we offer to those who are outside the fold? இந்த நாளிலே நான் உங்களோடு பேச போகிற இந்த செய்தி உங்களுக்கு ஊக்கத்தை தருகிறதாக, உற்சாகத்தை தருகிறவராக, ஒருவேளை பல ஆண்டுகள் நீங்கள் தோல்வியிலேயே துவண்டு போய் இனி இப்படித்தான் என்று நீங்கள் உட்கார்ந்திருக்கிற நிலை இருந்தாலும் உங்களை தட்டி எழுப்பி முன்னால் செலுத்துவதற்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், நம்முடைய வெற்றி வாழ்க்கை என்பது கிறிஸ்துவின் மூலம், கிறிஸ்துவில், கிறிஸ்துவுக்குள். Victorious Christian life means it is in Christ, it is through Christ, and it is because of Christ. அவரை சுற்றி தான் வெற்றி தருவது தேவன். ஆனால் அவர் எல்லாவற்றையும் அந்த கிறிஸ்துவை சுற்றி தான் நமக்கு பொதிந்து தருகிறார். இந்த நாளிலே கிறிஸ்துவுக்குள் வெற்றி என்று நாம் சொல்லும் பொழுது அதனுடைய பொருள் என்ன? சில நேரங்களிலே ஆவிக்குரிய வட்டாரங்களிலே பல பதங்களை பல ஆண்டுகளாக அதனுடைய பொருளை புரியாமலே நாம் பயன்படுத்தி கொண்டிருப்போம். அதில் இது ஒன்று, கிறிஸ்துவுக்குள் வெற்றி அப்படின்னா என்ன? சொல்றதுக்கு நல்லா இருக்கு. அதை சொன்ன உடனே கரங்களை எடு உயர்த்தி நாம் ஒருவேளை அல்லேலூயா சொல்லுவோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வெற்றி என்றால் என்ன? இதுதான் இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் வெற்றி என்றால் முதலாவது கிறிஸ்துவின் வாழ்க்கையின் மாதிரியின் மூலம் வெற்றி. When we say victory in and through Christ, first of all, it means victory through the life of Christ or victory through the example of Christ. இங்கே தான் நாம் துவங்க வேண்டும். இதிலே ஒரு முக்கியமான குறிப்பை சொல்லுகிறேன். இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் வல்லமையை குறித்து தான் அதிகமாக பேசப்படுகிறதே ஒழிய கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து அதிகமாக பேசப்படுவதில்லை. நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தால் அநேக பிரசங்கங்கள் கிறிஸ்துவின் வல்லமையை அதிக விவரமாக விளக்கமாக நமக்கு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை அந்த வல்லமை தீர்த்து விடும் என்று சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். அதில் உண்மை உண்டு. ஆனால் கிறிஸ்துவின் வல்லமையை விட கிறிஸ்துவின் வாழ்க்கை, How he lived, that's what's going to give us victorious. அதுதான் நமக்கு வெற்றி வாழ்க்கை தரப்போகிறது. ஏனென்றால் பிசாசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொட்டில் முதல் தொழுமறை வரை அவன் துரத்தி கொண்டு இருந்தான். The devil was after Christ from the cradle to the cross of Calvary. Never ever he left him. அவ்வளவு பெரிய சோதனைகளுக்கு பிறகும் கூட வனாந்தரத்திலே சில காலம் அவரை விட்டு விலகி இருந்தான் என்று தான் நாம் பார்க்கிறோம். சில காலம். இன் அதர் வேர்ட்ஸ், இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல he left until an opportune time came. வசதியான இன்னொரு நேரம் கிடைக்கும் வரைக்கும் அவன் விலகி இருந்தான் என்று இருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து ஒரு சணப்பொழுது கூட பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் அவர் வெற்றியாய் வாழ்ந்தார் என்றால், அவர் கையாண்ட முறைகளையே நாமும் கையாண்டால் நாமும் வெற்றியாக வாழ முடியும். அவர் கையாண்ட சில முறைகளிலே சில காரியங்களை மட்டும் நாம் சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் வாழ்க்கை முழுவதையும் நீங்கள் நன்றாக படிக்க வேண்டுமானால் கிறிஸ்துவின் ஜீவியம், லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் என்று பழைய காலத்திலே பரமானந்தம் ஐயர் என்பவர் எழுதிய ஒரு புத்தகம். அது இஎல்எஸ் பப்ளிகேஷன், அது கிடைக்கும். ஒரு பெரிய புத்தகம். வாழ்க்கையிலே ஒரு முறையாவது நீங்கள் அதை வாங்கி வாசித்து விட வேண்டும். ஆங்கிலத்தில் Life of Christ by Reverend பர எஸ் பரமானந்தம், தமிழிலே கிறிஸ்துவின் ஜீவியம் பரமானந்தம் ஐயர்.